வணக்கம் நேயர்களே, சேலம் ஏற்காடு அடிவாரம் போகிற வழியில் கோரிமேடு. இந்த கோரிமேட்டில் ரொம்ப சூப்பரான வீடுங்க, பிரம்மாண்டமான வீடு. சினி ஃபீல்டில் இருக்கிறவங்க கட்டுற மாதிரியான அருமையான ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. அதனோட விவரம் என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். விற்பனைக்கு வந்திருக்கிற வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷனுங்க இது. லேண்டு ரெண்டாயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. பில்டிங்கு ரெண்டாயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டியிருக்காங்க. போர்ட்டிகோ போர்ட்டிகோ பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய சைஸில் இருக்குங்க. சுற்றி காம்பவுண்ட் சுவர் கட்டி ரொம்ப சேஃப்டியாக பண்ணியிருக்காங்க. இது ஹாலுங்க. ஒரு ஃபங்க்ஷனே நடத்தலாம் அந்த அளவுக்கு பெரிய ஹாலுங்க. இதில் ஸ்டெப்ஸ் இருக்குது. இந்த ஸ்டெப்ஸுக்கு அடியில் அடியில் செல்ஃப் இருக்குங்க. இங்கே நீங்கள் புக்ஸ் எல்லாம் அடுக்கி வச்சுக்கலாங்க. எவ்வளோ பெரிய ஹால் பாருங்கள். ரொம்ப பக்காவாக பண்ணியிருக்காங்க இந்த வீட்டை. பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. இது பூஜை ரூமுங்க. ஒவ்வொன்றும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காங்க. பெட்ரூமுங்க, கபோர்டு பண்ணியிருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூமுங்க, நல்ல பெரிய சைஸில் இருக்குங்க. அட்டாச்சு பாத்ரூமு, வெஸ்டர்ன் டாய்லெட் இருக்குது, மிரர் இருக்குது. பெட்ரூமே ஹால் மாதிரி இருக்குங்க. இது கிச்சனுங்க. Modular kitchen, kitchen cum dining, chimney இருக்குதுங்க. எவ்வளோ மாடர்னாக இருக்குது பாருங்கள் கிச்சன், ரொம்ப சூப்பராக இருக்குங்க. திரும்ப இப்போ ஹாலுக்கு வரோம். படி பாருங்கள், கைப்பிடியில் ஒவ்வொன்றும் பார்க்கறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குங்க. ரொம்ப பிரம்மாண்டமாக கட்டியிருக்காங்க. இதில் ஒரு பார்ட்டிஷன் பண்ணியிருக்காங்க, அதையும் ரொம்ப ஆர்ட்டோடு பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல ஒரு சின்னதாக ஒரு மீட்டிங் கூட வைக்கலாங்க. அந்த மாதிரி இந்த ரூம் பார்க்கறதுக்கு இருக்குது. இது பாருங்கள் பால்கனி. இதில் ஸ்டெப்ஸ் இருக்குது மாடிக்கு போகிறதுக்கு. இந்த பால்கனியை எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. இது மாடியில் இருக்கிற ஒரு பெட்ரூமுங்க. ஒவ்வொன்றும் பார்க்க பார்க்க ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குங்க. இது காமன் டாய்லெட்டுங்க. நல்லா பெரிய சைஸில் இருக்குது. இது ஒரு பெட்ரூமு. கபோர்டு ஃபுல்லாக கபோர்டு பண்ணியிருக்காங்க.
இது ஒரு பெட்ரூமுங்க. ட்ரெஸ்ஸிங் டேபிளுக்கு இந்த மாதிரி அருமையாக பண்ணியிருக்காங்க. அட்டாச்சு பாத்ரூமோடு இருக்குங்க. வெஸ்டர்ன் டாய்லெட்டு, ஒரு வாஷ் பேசின்னு, மிரரு, ரொம்ப அருமையாக கட்டியிருக்காங்க. ஒவ்வொரு ரூமும் ஒவ்வொரு இடமும் பார்க்கும்போது ரொம்ப பிரமிப்பாக இருக்குங்க. ரொம்ப சூப்பராக கட்டியிருக்காங்க. இந்த மாதிரி மாடர்ன் ஹவுஸ் யாராவது விரும்புனீங்கனாக்கா வந்து இம்மிடியட்டாக பாருங்கள். பார்த்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்குங்க. பிடிச்சதுன்னா இம்மிடியட்டாக வாங்கிக்கோங்க. இல்லைன்னா நெக்ஸ்ட்டு வரவங்க வாங்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. இதனோட ஸ்கொயர் ஃபீட்டு லேண்டு ரெண்டாயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. building ரெண்டாயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டு. இந்த வீடு பிடிச்சிருக்குன்னா டிஸ்கிரிப்ஷனில் mobile நம்பர் தரேன். அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணி வந்து இந்த வீட்டை பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.